வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். அன்பானவர்களே, முழுமை நல வாழ்வுக்கு யோகா அவசியம்தானா என்பது பற்றி சிந்திக்க இருக்கிறோம். முழுமை நல வாழ்வுன்னா ஹெல்த்தி லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அது உடல் நலம், மனநலம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நலமாக இருக்க வேண்டும். அதான் முழுமை நலம் அல்லது ஹோலிஸ்டிக் ஹெல்த்னு சொல்லுவாங்க. பிசிக்கல் ஹெல்த் மட்டுமே ஹெல்த் அல்ல, மென்டலி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்போ யோகமான வாழ்க்கைக்கு யோகா ரொம்ப அவசியம் என்ற ஒரு கருத்து சமுதாயத்தில் பரவி கொண்டு வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக நாம் சர்வதேச யோகா தினத்தையும் ஜூன் 21ஆம் தேதி கடைபிடித்து வருகிறோம். இந்த ஒரு சூழ்நிலையில யோகா என்பது என்ன, அது சாதாரணமாக எல்லோருடைய நல வாழ்வுக்கும் எப்படி பயனுள்ளது என்பதை பற்றி சிந்திக்கலாம். யோகாங்கிற சொல்லுக்கு இணைதல், ஒன்றுபடுதல், அதுவாதல் என்றெல்லாம் பலவாறு பொருள் சொல்லப்பட்டாலும் அதுல பிரதானமான ஒரு பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது யோக நூல்கள்ல. அது என்னன்னா சித்த விருத்தி, அறிவில் முழுமை பெறுதல். அதாவது மனதுக்கு அறிவில் குறைபாடு இருக்கிறது, அறியாமை இருக்கிறது. அது என்னன்னா நலவாழ்வுக்கு நல்லதை பற்றிய அறிவு குறைபாடு இருக்கிறது. இப்ப வாழ்க்கையில துன்பமும் இன்பமும் மனிதனுடைய செயலுக்கான விளைவு தானே. எந்த செயலும் செய்யலைன்னா இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. இப்ப துன்பம் வந்தால் வாழ்க்கை நலமாக இல்லை. துன்பம் இல்லாமல் வாழ்வது தானே நல வாழ்வு. இப்ப எப்பெல்லாம் துன்பம் வருது, துன்பமாக உணர்கிறோம்? உடல் நலத்தை இழக்கும் போது. உடல் நலமாக தான் இருக்கு, பிறக்கிற போது எல்லாரும் நலமாக தான் இருக்கிறோம் பொதுவா. ஆனா அந்த உடல் நலத்தை நாம் இழக்கும் போது, அதாவது உடலுக்கு ஒரு நோய் வரும்போது, இப்ப நோய் வருகிறது, உடல் நலத்தை இழந்து விட்டோம். அதற்கு காரணம் நம்முடைய செயல்கள் என்று வேதங்கள் எல்லாம் சொல்லுது. வினை விதைத்தவன் வினைய அறுப்பான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்போ நான் ஏதோ ஒரு தீய செயலை செய்திருக்கிறேன், அந்த தீய செயலுக்கான விளைவுதான் எனக்கு துன்பமாக வருகிறது. அப்படியானால் இந்த உடல்ல நோய் துன்பத்துல வாழும்போது அதை யோகமான வாழ்க்கைன்னு சொல்ல முடியுமா? நலமான வாழ்க்கைன்னு சொல்ல முடியுமா? அப்போ இந்த உடலுக்கு நோய் வராம பார்த்துக்கணும் நம்முடைய செயல்களால, அல்லது வந்த நோயை போக்கணும், அதுவும் நல்லதுதான். இப்ப நோய் வராமல் காத்து கொள்ளுகிற செயலும் நல்ல செயல், வந்த நோயை போக்கிக் கொள்ளுகிற செயலும் நல்ல செயல். இந்த நல்ல செயலை, நல்வினையை மனம் அறிந்திருக்க வேண்டும். அதுதான் சித்த விருத்தி, அறிவில் முழுமை. இதுக்கு யோகா அவசியம் என்று சொல்றோம். அதே போல பொருள் இழப்பு ஏற்படுகிறது. பொருளை இழக்கிற போது மனசுக்கு துன்பமா இருக்கு. அதே போல மக்கள் உறவை இழந்து விடுகிறோம். நமக்கு உறவாக இருந்தவர்கள் மறைந்து விடுகிறார்கள், அதாவது உறவு முறிந்து விடுகிறது. அப்பொழுது மனம் துன்பப்படுகிறது. இப்ப ஒண்ணு பொருள் இழப்பு, இன்னொன்னு உறவு இழப்பு. இப்பதானே துன்பம் வருது. அப்போ இப்ப மூணு வந்துருச்சு: உடல்நல பிரச்சனை, பொருள் பிரச்சனை, உறவு பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான அறிவில் குறைபாடு இருக்கிறது மனிதனுக்கு. அந்த அறிவிலே முழுமை பெறணும். இதுதான் யோகா. அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த இயற்கையை மனிதன் முழுமையாக அறிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதன் எந்த செயல் செஞ்சாலும் எதோடு தொடர்பு கொள்ளுகிறான்? இந்த இயற்கையோடு தானே தொடர்பு கொள்றான். பஞ்சபூதங்கள் அல்லது திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள், உயிர் பொருள், இவைகளோடு தானே தொடர்பு கொள்றான். அந்த எந்த செயலிலும் இயற்கையோட தொடர்பு கொள்ளுகிறோம். அந்த தொடர்பு கொள்ளுகிற அந்த செயலுக்கான விளைவு தான் இன்பம் அல்லது துன்பம். அப்ப இன்ப துன்பத்துக்கு எது சம்பந்தப்பட்டது? இந்த இயற்கை. அது மட்டுமல்ல, இப்போ தொடர்பு கொள்றது யாரு? மனிதன் அல்லது மனம். இந்த மனமே இயற்கை தானே. அப்ப இயற்கையோடு இயற்கை தொடர்பு கொள்ற போது இன்பமோ துன்பமோ வருது. அப்ப இன்ப துன்பத்துக்கு எது காரணம்? அந்த இயற்கையோடு தொடர்பு கொள்ளுகிற ஒரு விதம், அந்த செயல்ல ஒரு ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் தவறுகிற போது அந்த இயற்கையில இயற்கை நியதிப்படி துன்பம் வருகிறது. அது என்னன்னு சொல்றாங்கன்னா, இயற்கை ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது. இயற்கை என்றது என்ன? பஞ்சபூதங்கள் மட்டுமல்ல, இயற்கைக்கு மூலமான ஒரு தெய்வீக சக்தி, இறை சக்தி, கடவுள் சக்தி ஒண்ணு இருக்குது. அதுவும் இயற்கை தான். இப்ப உதாரணமா மனம் சாப்பிடுகிறது.
மனம் தான் சாப்பிடுது, நம்ம சாப்பிடுறோம். இந்த உணவை ஜீரணிக்க வைக்கிறது யாரு? நமக்குள் இருக்கிற ஒரு தெய்வீக சக்தி. அதுதான் கடவுள், அதுதான் இறைவன். அந்த செயலில் மனிதன் குறுக்கிடுகிறான். எப்படி? காலையில 8 மணிக்கு சாப்பிட்டோம், இனி 1 மணிக்கு தான் பசிக்கும். 10 மணிக்கு வடை போண்டா பஜ்ஜி சாப்பிட்டா இது இயற்கையுடைய செயல்ல குறுக்கிடுறது தானே. இதான் மேன் டிஸ்டர்ப்ஸ் தி நேச்சர் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி நீங்க பொருள் ஈற்ற செயலா இருந்தாலும் சரி, உறவுல இனிமை காக்கக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, எல்லாம் இந்த இயற்கையினுடைய செயலில் மனிதன் குறுக்கிடுகிறான். அது இயற்கை ஒரு நீதிப்படி செயல்படுகிறது. இயற்கையில ஒரு நீதி இருக்கு, லா ஆஃப் நேச்சர். அதான் இயற்கையுடைய விதி, தலை விதி, இறை நீதி, செயல் விளைவு நீதி, காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி என்றெல்லாம் சொல்லுகிறோம். அதை அறியாமல் மனம் செயல்படுகிறது. அப்போ அந்த இயற்கை நீதி மனிதனுக்கு விளங்கணும். இப்போ அரசாங்க விதி இருக்குது, அரசாங்கத்தை பற்றிய அறிவு வந்தா அரசாங்க விதி பற்றிய அறிவு வந்துடும் அல்லவா? அப்பதானே அரசாங்க விதிகளுக்கு இசைவாக மனிதன் செயல்படுவான். அப்ப இயற்கையில ஒரு விதி இருக்குதுன்னா இயற்கையை பற்றிய அறிவு வேணும். இயற்கையை பற்றி மனிதனுக்கு எந்த அளவுல அறிவு இருக்குது? இயற்கையை ஐந்தறிவுக்கு எவ்வளவு அறிய முடியுமோ அதைத்தான் அறிஞ்சிருக்கிறான். தொட்டு சுவைத்து முகர்ந்து பார்த்து கேட்டு. அது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, வாசனைன்னு சொல்லலாம். அல்லது திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருளை தான் அறிஞ்சிருக்கிறான். இந்த அஞ்சு தான் இருக்குதா? அதுக்கு மூலமானது ஒண்ணு இருக்குதே, அந்த ஐயப்பன், ஐயுக்கு அஞ்சுக்கு மூலமான இறைநிலை, அதுக்கு மூலப்பொருள். இந்த பிரபஞ்சத்துக்கு எது மூலமானதோ அதுதான் கடவுள், தெய்வம் என்று வேதங்கள் சொல்லுகிறது. அதையும் அறியும் போதுதான் மனிதன் இயற்கையை முழுமையாக அறிகிறான். அதனாலதான் யோகா என்பது to understand the self and nature அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய பாரத பிரதமர் கூட யோகாவை பற்றி பேசுற போது சொல்லியிருக்கிறார், yoga is not the postures. ஏதோ இந்த யோகா ஆசனங்கள் மட்டுமே யோகா அல்ல. It is the inner travel to understand the self and nature. ஏன்னா செல்ஃப்ங்கிறது யாரு? நான் வச்சுங்களேன். இது என்னது இருக்குது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அப்புறம் அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப சாப்பிட்ட சாப்பாடை ஜீரணிக்க வைக்குது இல்லையா, அதானே தெய்வம்.
அதுதான் மனமாவும் இருக்குது. அப்ப மனம் அறிவு ரெண்டும் ஒண்ணுதான் சரிங்களா? ஒண்ணு ஒண்ணு பஞ்சபூதம். அப்ப நானே இயற்கையில ஒரு பகுதி தானே. அப்ப தன்னை பற்றி அறிந்தாலும் இயற்கையை பற்றி அறிந்தாலும் ஒண்ணுதான். இதைத்தான் சொல்லி வச்சாங்க, செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லி வச்சாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிய வேண்டும் அல்லது இயற்கையை அறிய வேண்டும். இந்த ரெண்டுல ஒண்ணு அறிஞ்சா அவன் அறிவில் முழுமை பெற்று விடுகிறான், இயற்கையை முழுமையாக அறிந்து விடுகிறான். அப்பொழுது அவனுக்கு இயற்கை நீதி விளங்கி விடுகிறது. அப்பதான் உடல் நலத்தோடு வாழ முடியும். எப்படி? இந்த இயற்கையில பஞ்சபூதங்கள் இருக்குது பாருங்க, அதுதான் என்னுடைய உடலாக இருக்கிறது. பூத உடல், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இந்த அஞ்சு தானே நம்ம உடம்புல இருக்கு. எண்ணி பாருங்க. நம்ம நிலம் சாப்பிடுற ஆகாரம் திடப்பொருள், நீர் அருந்துகிறோம், நீர் இருக்கு, உடம்புல வெப்பம் இருக்குது இல்ல, காற்று சுவாசிக்கிறோம் அல்லவா. இன்னொன்னு உயிர்னு ஒண்ணு இருக்கு, நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது விண்ணு விண்ணு வலிக்குது, உயிர் போகுதுன்னு வேற சொல்றோம். உயிர் எங்க போகும்னா விண்ணுக்கு போகும்னு சொல்றோம். அதான் ஆகாயம், விண். பஞ்சபூதங்கள் கூடுனதுன்னு தெரியுது இல்ல. இன்னொரு என்ன இருக்குது? அறிவு இருக்குது. அது உணவை ஜீரணிக்கிற அறிவுன்னு வைங்களேன். இந்த உடல் கருவிகளை இயக்குகிற ஒரு சக்தி, ஒரு அறிவுள்ள சக்தி, அதான மனம். அப்ப இதானே இயற்கை. அப்போ இந்த பஞ்சபூதங்களை இயற்கையை பற்றி அறிந்த உடனே இங்கே உடல் நலம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சது? இந்த ஐந்தும் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்துல ஒன்று கூடியிருக்கு, அதனுடைய அளவு தரம் சரியா இருந்தா இதுதான் உடல் நலம். இப்பதான் அறிவுல முழுமை பெற்ற உடனே யோகாவுல, யோகான்னா இயற்கையை பற்றி அறிகிறதுன்னு சொன்னோமா? அப்ப இயற்கையை பற்றி அறிந்த உடனே உடல்நலம் பற்றிய ரகசியம் புரிஞ்சு போச்சு. இதத்தான் வேதாத்திரி மகரிஷி சொல்றாங்க, இந்த ஐந்தையும் நீங்க பராமரிக்கணும். அதுக்கு தான் ஐந்தில் அளவு முறை: உணவு, உழைப்பு, உறக்கம், பால் உறவு, எண்ணம். இந்த ஐந்துலையும் நீங்க அளவு முறை காத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் நம்ம உடம்புல பெர்ஃபெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, உணவுல ஒழுங்கு இருந்தீங்கன்னா நிலமும் நீரும் உடம்புல சரியா இருக்கும். உழைப்பு, உறக்கம் இது சரியா இருந்ததுன்னா உடம்புல வெப்பம், அது உடை உறைவிடம் பயன்படுத்தணும். அதோட ஒரு உழைப்பு, இப்ப நல்லா மூச்சு காற்று ஓடும், உடம்புல சூடு இருக்கும், உறங்கணும். உறங்கும் போது சக்தி கூடும் நம்ம உடம்புல, உயிர் சக்தி. இந்த பாலுறவு, எண்ணம், அந்த ரெண்டையும் ஒழுங்குபடுத்தலைன்னா இந்த உயிர் சக்தியை நம்ம இழந்துருவோம். அதனால உறங்கி இந்த சக்தியை நம்ம சார்ஜ் வாங்கினா கூட, இப்ப தூங்கும்போது உடம்புல சக்தி கூடுது, விண் உயிர் சக்தி கூடுது. இந்த செல்போன் ஆஃப் பண்ணி சார்ஜ் போடுற மாதிரி. அப்போ இதைத்தான் யோகாவில சொல்றோம். இப்ப பொறுப்பு, இப்ப உடல் நலம் காக்கிற அறிவு வந்துருச்சு இல்லையா? எப்போ? இயற்கையா அறிந்த உடனே. இதே மாதிரி இப்ப பொருள் வேணும். பொருள் என்ன? வாழ்க்கையை பற்றிய ஒரு அறிவு வந்துருச்சு. எதுக்கு வந்திருக்கிறோம்? இந்த இயற்கை பொருள்களையும் செயற்கை இந்த இயற்கை பொருள்களை வாழ்க்கை அனுபவ பொருள்களாக உருமாற்றி தரம் மாற்றி அழகுபடுத்தி தேவையான பொருளை, எதுக்கு? உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருள், அப்புறம் உலக இன்பங்களை அனுபவிப்பதற்கு தேவையான பொருள். இதை திட்டமிட்டு அனைவரும் கூடி நம்முடைய சிந்தித்து விஞ்ஞான அறிவை வளர்த்து கொண்டு உழைத்து அந்த பொருளை ஈட்டினால் தேவையான பொருள் கிடைச்சிருமே. இப்ப இன்னைக்கு பாருங்களேன், எல்லாருக்கும் உணவு கிடைச்சிருக்குதா? கிடைச்ச உணவு தரமா இருக்குதா? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைச்சிருக்குதா? தரமான தண்ணி கிடைச்சிருக்குதா? காற்று இருக்குதா? வெப்பம் இருக்குதா? எல்லாத்தையும் கெடுத்துட்டான மனிதன். நீரை கெடுத்தான், நிலத்தை கெடுத்தான், காற்றை கெடுத்திருக்கிறான், வெப்பத்தை கெடுத்திருக்கிறான். அந்த பொருளை தானே பயன்படுத்த போறீங்க நீங்க. அப்போ உங்க பொருளாதார சிக்கல் வந்தாச்சா? அது மட்டுமல்ல, இந்த பொருளை எல்லாராலும் ஈட்ட முடியாது. சிலருக்கு ஈட்ட தெரியாது, சிலருக்கு ஈட்ட இயலாது. அப்ப தெரியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? கொடுக்கறதுக்கு என்ன வேணும்? மனிதனுக்கு அன்பு வேணும். எப்ப இந்த அன்பு வரும்? நாம எல்லோரும் ஒன்று. இந்த இயற்கையை பற்றிய அறிவு வந்தா எல்லோரும் பஞ்சபூதங்களையும் கூட்டு, எல்லோரும் இயற்கையில ஒரு பகுதி, அல்லது எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள்ங்கிற அறிவு வந்துருச்சுன்னா அன்பு வந்துரும் இல்ல? இப்ப அன்பு வந்துருச்சுன்னா அறிவு வரணும். ஒண்ணு, என்ன பொருள் வேண்டும், எவ்வளவு வேண்டும், என்ன தரத்தில் வேண்டும் என்கிற அறிவு வந்துரும். அந்த பொருளை மனிதன் ஈட்டு விடுவான். அன்பு வந்த போது இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு கொடுக்கிற போது உங்க பொருளாதார பிரச்சனையே இருக்காது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குமா? காவல்துறையில நீதிமன்றத்தில் இவ்வளவு வழக்குகள் வருமா? லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருமா? மனித குலத்துல அமைதி வந்துருமே. இந்த துன்பம் இருக்கும். இதானே யோகமான வாழ்க்கை. அப்போ இயற்கையை அறிகிற போது, அறிவிலே முழுமை பெறுகிற போது, இயற்கையை முழுமையா அறிந்த போது வாழ்க்கையை பற்றிய ஒரு அறிவு அவனுக்கு தெரிஞ்சிருது. அதுக்கு தேவையான பொருளை ஈட்டுகிற அறிவும் வந்துடும். அப்ப பொருளாதார சமத்துவம் வந்துடும். பொருளுக்காக மனிதன் போராடி மடிய வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்துல யுத்தமே வராது. உள்நாட்டு போரும் இல்லை, வெளிநாட்டு போரும் இல்லை. உலக போர் நிச்சயமா வரப்போறது இல்லை. இந்த யோகா வளர்ந்ததுன்னா, யோகாவுடைய மதிப்பு மக்களுக்கு தெரிஞ்சா, அடுத்தது என்ன பிரச்சனை பாருங்க, உறவு பிரச்சனை தானே. நாம எல்லோரும் இயற்கையில் ஒரு அங்கம். We are all part of the nature. அப்ப நீ நானும் ஒண்ணுதானே, சமம், சம ஈயம் சமயம், ஈக்குவலிசம். வேதம் சொல்லுகிறது, விண்ணும் காற்றும் நெருப்பும் நீரும் மண்ணும் நானே, அண்ட சராசரங்கள் அனைத்தும் நானே, சர்வ ஜீவராசிகளும் நானே.
அது அப்ப நான் அதானே இயற்கை. அப்ப நம்ம எல்லா உயிர்களையும் நேசிக்கிற அன்பு வந்துருமே. சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லா உயிர்களையும் நேசிக்கணும் நேசிக்கணும்னு. அந்த நேசிக்கிற அன்பு மலர்ந்து இருக்கிறதா? அன்பு இருக்கிறது. விலங்கு அன்பு தான் இருக்குது. விலங்கு அன்பு என்பது நிலையில்லாத அன்பு. விலங்குக்கு அன்பு இருக்குது. ஆனா மனிதனிடம் எப்படிப்பட்ட அன்பு இருக்க வேண்டும்? நிலைத்த அன்பு. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்கிற அன்பு. அப்போ நம்ம யாருக்கும் துன்பம் அளிக்காமலும் துன்பப்படுகிறவர்களுக்கும் உதவ வேண்டும். ஈதல் இசைபட வாழ்தல். மகிழ்ச்சி சொல்றாங்க, இரண்டு ஒழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படிங்கிற உணர்வு வரணும் நம்ம கிட்ட. சும்மா வாயில சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது எப்ப வரும்னா, ஆன்மாவை அறிந்தால், இயற்கையை அறிந்தால், சிவநிலையை அறிந்தால், அறிந்தது சிவம், மலர்வது அன்பு, அன்பும் சிவம்பும் இரண்டென்பர் அறிவிலார். God is love. இந்த காடுங்கிறதா நேச்சர். காடுங்கிறது இப்ப காடு எல்லாமே காடு தான். திடப்பொருள் திரவ பொருள் எல்லாமே காடு. இங்கே தெய்வத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. பாரதி சொல்வார், நோக்கும் இடமெல்லாம் யாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். அப்ப ஆன்மீக அறிவு என்பதும் இயற்கையை பற்றிய அறிவு என்பதும் ஒன்றுதான். அதனாலதான் சொல்றோம், இயற்கையை பற்றிய அறிவிலே மனிதன் முழுமை பெற்றால், அல்லது தன்னை பற்றிய அறிவிலே முழுமை பெற்றால், இதுதான் யோகாவுடைய நோக்கம். மீண்டும் சொல்லுகிறேன், the purpose of yoga is to understand the self and nature. அப்பொழுது அன்பு மலர்ந்து விடும் அன்பர்களே. அன்பு மலர்ந்து விட்டால் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை, பெற்றோர் குழந்தைகளுக்கு இடத்துல பிரச்சனை எல்லாம் சொல்றாங்களே, ரெண்டு லா ஒத்து வர்றது இல்லைன்னு, மதர் இல்லா டாக்டர் இல்லா, ரெண்டு பேருக்கு இந்த யோக கலையில அறிவுல உயர்ந்திருந்தா எங்கேயாவது மாமியார் மருமகள் பிரச்சனை வருமா? எண்ணி பாருங்களேன், இன்னும் இல்லை. அப்போ இதான் இப்ப பெரிய பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனை இதான் சாதாரண மனிதன் எல்லாருக்கும் இதுக்கு உடல் ஹெல்த், வெல்த், ஹார்மோனி. உடல் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பொருள் பிரச்சனை, உறவு பிரச்சனை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு அறிவு நிலையில உயர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று கூறி, அப்படிப்பட்ட ஒரு யோக வாழ்வை நாம் வருவதற்கு இறைநிலையை அல்லது இயற்கையை முழுமையாக அறியணும். அந்த இயற்கையை புலன்கள் மூலம் அறியலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்ற, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். வள்ளுவர் சொல்றார, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டை உலகு. எது இதுவாக இருக்கிறது அதையும் அறிய வேண்டுமானால் அதை யூகித்து தான் அறிய முடியும். வேதாத்திரியம் சொல்லுகிறது.
யூக அறிவுன்னா தவம் செய்து தியானம் செய்து சிந்தித்து தான் அறிய முடியும். அதுதான் யோகா. யோகாவில வருது தியானம். அங்க ஏம நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி. தியானம் செய்து அந்த ஆதி நிலையோடு சமநிலையை மனம் அடையணும். அதான் சமாதி. இரண்டரை கலத்தல், யோகாய் ஒன்றுபடுதல். அப்ப அதுக்கு தியானம் செய்யணுமே. தியானம் செய்யணும்னா உடம்புல அந்த சக்தி இருக்கணும். அதாவது யூகித்து அறிவதற்கு மூளை செல்கள் இயங்காத செல்கள் எல்லாம் இயங்கணும். மூளைக்கு ரசாயன மாற்றங்கள் ஏற்படணும். அதுக்கு தான் மெடிடேஷன். சிந்தனை திறனை கூட்டுவதற்கு தான் மெடிடேஷன் யோகாவில இருக்கு. அப்ப அந்த சிந்தனை திறன் நமக்கு உடம்புல கூடணும்னா, மூளை செல்கள் நல்லா இயங்கணும்னா, அந்த ஆத்ம சக்தி, உயிர் சக்தி, அதைத்தான் பயோ மேக்னெட்டிக் எனர்ஜி, ஜீவ காந்த சக்தின்னு சொல்றோம். அதனுடைய அழுத்தத்தை கூட்டணும். அழுத்தம் சரியா இருக்கணும், இருப்பு சரியா இருக்கணும்னா இங்க ஓட்டத்துல தடை இருக்கக்கூடாது. உடம்புல எங்கேயாவது ஓட்டத்துல தடை வலி இருந்தா அதுல காந்த சக்தி லீக் ஆகிட்டு ஒழுகி கொண்டே இருக்கும். அந்த ஓட்டத்தை இருக்கக்கூடிய தடையை நம்ம நீக்கணும், தடை வராம பார்த்துக்கணும். அதுக்கு தான் யோகாசனங்கள் அல்லது உடல் பயிற்சி. அதுக்கு சான்ஸ்கிரிட்ல யோகாசனங்கள். அதை இப்ப பின்னால நம்ம R&D பண்ணி எளிமைப்படுத்தியிருக்கிறோம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு 9 பயிற்சிக்குள்ளால அதை அடக்கிட்டாங்க. இதான் லேட்டஸ்ட் யோகாசன உடல் பயிற்சின்னு வச்சுக்கலாம். இப்ப நாங்கெல்லாம் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு வரோம். ஒரு 9 பயிற்சி அதை செய்யணும். அப்பதான் அந்த காந்த சக்தி செலவை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது உற்பத்தியை கூட்டணும். அதுக்கு தான் காயக்கல்ப பயிற்சி. அது வேற ஒண்ணும் இல்லை. அது யோகாவுல பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தாம்பத்திய உறவுல ஒரு அளவு இருக்கணும்னு. அந்த அளவு காப்பதற்கு வேதாத்திரி மகரிஷியுடைய மனவளக்கலை யோகாவுல ஒரு உச்சக்கட்ட பயிற்சி, அது சித்தர்கள் செய்து வந்த காயக்கல்ப பயிற்சி. அதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த பிளாசம்னு சொல்றோம், எக்டோபிளாசம், அதைத்தான் சுக்கில சக்தின்னு சொல்றோம். அதனுடைய இருப்பு கூடிடும். அது இருப்பு கூடுனா எப்படி ஒரு பேட்டரியில அந்த கெமிக்கல் கண்டிஷன் உயர்ற போது, அளவு தரம் சரியா இருக்கிற போது அந்த அந்த எனர்ஜியை பிடிச்சு வச்சு கொடுக்குது இல்லைங்களா, அது மாதிரி அந்த சார்ஜ் நிக்கும். அப்ப நமக்கு அது திருப்பி கொடுக்குது. அதே மாதிரி நம்ம பாடி செல்ஸ், நம்ம பாடியில் இருக்கிற செல்ஸ் அந்த காந்த சக்தியை உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அப்ப அதுக்கு தான் காயக்கல்ப பயிற்சி. அப்புறம் அது மட்டும் போதாது. இந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடல் உறவு, எண்ணம், இதுல அளவு முறை காக்கணும். அது எல்லாத்துக்கும் மேலதான் யோகாவில சொல்றாங்க, மனிதனுக்கு எப்பொழுதும் நல்ல எண்ணம் இருக்க வேண்டும், பேராசைப்படக்கூடாது, ஆசையை சீரமைக்கணும், சினம் கொள்ளக்கூடாது. யோகா பயிற்சி தியானம் பண்ணணும்னா சினமும் கவலையும் இருந்தா நீ தியானம் பண்ணவே முடியாது. அப்போ தீய எண்ணம் இருந்தா தியானம் பண்ண முடியாது, அது சக்தி கிடைக்காது.
சினம் வந்தா ஆசை, பேராசை வந்தா சினம் தவம் பண்ண முடியாது. சினம் வந்தா தவம் பண்ண முடியாது. கவலை இருந்தா தவம் பண்ண முடியாது. அதனாலதான் வேதாத்திரி மகிழ்ச்சியுடைய மனவளக்கலை யோகாவுல எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல்ங்கிற பயிற்சியை கொடுத்து தவத்துல உயர வச்சு அதுக்கு அப்புறம்தான் நான் யார் அல்லது இயற்கைன்னா என்னங்கிற அந்த விளக்கத்தை கொடுக்கிறோம். ஆசான் கொடுக்கிறாரு. அப்ப மனிதன் சிந்தித்து விளங்கிக் கொள்வான் யூகத்துல. அப்பதான் அறிவு அவன் தன்னை அல்லது இயற்கையை முழுமையாக அறிந்து கொள்ளுகிறான். இதுதான் யோகா. இந்த யோகா எல்லாருக்கும் அவசியம். சிந்திக்கும் வயது அடைந்தவங்களுக்கெல்லாம் அவசியம். ஆனா முற்காலத்துல இந்த தியானம் என்பது செய்யணும்னா அதுக்கு ஒரு வயசு வேணும், குரு வேணும், பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருந்தது. ஆகையினால 60 வயசுக்கு மேலதான் தியானம் பண்ணாங்க. இப்போ அப்படி இல்லை. 14 வயசுக்கு மேல எல்லாரும் தியானம் பண்ணலாம். அந்த தியானம் பண்றதுக்கு உடல் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, ஐந்தில் அளவு முறை காத்து, எண்ணமாராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் ஆகிய பயிற்சிகளை செய்து வந்தால் தவம் செய்வதற்கான தகுதியை மனிதன் பெற்று விடுகிறான். தவம் செய்து மூளைத்திறனை கூட்டிக் கொண்டு ஆசான் கொடுக்கிற விளக்கங்களை சிந்தித்து அறிவில் முழுமை பெறலாம், இயற்கையை முழுமையாக அறியலாம் என்று கூறி இந்த யோகக்கலை, எளிமைப்படுத்தப்பட்ட யோகக்கலை அனைத்து தர மக்களுக்கும் அவசியம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு பெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.